ஏன் என் வாழ்க்கையில் மனமகிழ்ச்சிங்கிறது கேள்விக்குறியாவே போயிட்டு வீட்டுக்குள்ள கேள்வி. சரி அப்படியே இருக்கட்டும். அடுத்து அந்த தேசத்துல விதை விதைத்தானாமா, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார், 100 மடங்கு பலன் பெற்றான், பெரிய ஐஸ்வர்யவான் ஆகிறான். அந்த ஊராரே வந்து பொறாமைப்பட்டாங்களாமா. நம்ம ஊர்ல ஒருத்தர் வந்து கடை ஆரம்பிக்கிறாருங்க, ஒன்றுமில்லாம வந்து ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஊர்ல ஆரம்பிச்சு நம்ம ஊர் அவரை வாழ வச்சு நல்ல நிலைமைக்கு போயிருச்சுன்னா நம்ம தானே சந்தோஷப்படணும். ஆனால் நிறைய பேர் பாருங்க, இந்த பஸ்ஸில் போகிறவங்க, இந்த ரொம்ப லாங்கில் போகிற பஸ்ஸு சில கடையில் டீ கடையில் நிற்கும் பாருங்க. அவர் டிரைவருக்கு ஏதாவது அந்த ஹோட்டலில் ஏதாவது கொடுப்பாங்க. இந்த அல்ப புத்தி, அவர் பிரியா சாப்பிட்றாரு. யார்? டிரைவரு பிரியா சாப்பிட்றாரு, அவருக்கு சோறு கொடுக்குறாங்க, அது கொடுக்குறாங்க. ஏன் நீ தான் ஒரு நேரம் வாங்கி கொடுத்தா என்ன? ஒருவேளை டிரைவர் மரத்தில் விட்டு நீ ஆஸ்பத்திரி போனீங்கன்னா அப்போ மனசு சார், நம்ம குறுகிய இருதயம் வந்து நம்மளை விட்டு வெளியிலே வரமாட்டேதுங்க. நல்லா இருக்கட்டுங்க, நான் பிடிச்ச மீன் என்னுடையது இல்லைங்க, கர்த்தர் எனக்கு கொடுத்தாரு, தூக்கி கொடுக்க கொடுத்துருக்கிறாரு. இவன் இந்த கேரார்ல இருந்துட்டு அடுத்து இன்னும் பிரச்சனையான உடனே கேராரின் பள்ளத்தாக்குக்கு போயிட்டாரு. அங்க போய் ஒரு துறவு தோன்றாங்க. என்ன யோசிச்சார் தெரியுங்களா? பிரச்சனைக்கு காரணம் பேரு மாத்தாதது தான். என்ன மாத்தாதது? இன்னைக்கு நிறைய தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ள அந்த கெட்ட ஆவி வேலை செய்யுது. என்னை தண்ணியில முக்குன உடனே எனக்கு என்ன பேர் வைங்க? பைபிள்ல நல்ல பேரா வைங்க. என்ன பேரை வைங்க? இது தண்ணிங்க, உள்ளுக்குள்ள உண்மையாமே தண்ணி தான் இருக்குதுங்க. இதில் ஆல்கஹால் ஊற்றிடுறேன்னு வச்சுங்க, உள்ளுக்குள்ள பிராண்டி ஊற்றிடுறோம். இதை வெளியில் என்ன பண்ணிடுறேன்னா மேங்கோ ஜூஸ்னு ஸ்டிக்கர் ஒட்டிடுறேன். என்ன ஜூஸு? எல்லாம் கேட்குதுங்களா? மேங்கோ ஜூஸ்னு வெளியில் ஸ்டிக்கரு, உள்ளுக்குள்ள என்ன இருக்குது? ஆல்கஹால். நான் எடுத்து குடிச்சிட்டு கர்த்தருக்கு சோதரன் நான் மேங்கோ ஜூஸ் குடிக்கிறேன் அப்படின்னா நீங்களாம் என்ன சொல்லுவீங்க? பயங்கர கில்லாடிடா இருந்தாலே வெளியில மாத்திரம் என்ன ஒட்டிக்கிட்டாரு? எஸ்தர்னு ஒட்டிக்கிட்டாரு, ரெபேக்கால்னு ஒட்டிக்கிட்டாரு, சாரால்னு ஒட்டிக்கிட்டாரு, உள்ள பிசாசு குட்டியை உள்ள வச்சுட்டு இருக்கிறாரு. ஹலோ. அதனால பேரை என்னென்னவோ மாத்துறாருங்க. ஏசேக்குன்னு மாத்துறாரு, பிரச்சனை போல. சித்தனான்னு மாத்துறாரு, பிரச்சனை போல. அதுக்கு அப்புறம் பாருங்க, பெயர் சபா எனப்பட்ட ஒரு இடத்துக்கு வர்றாரு. அந்த பெயர் சபாவின் இடத்துல வந்தபோது கர்த்தர் அன்று இரவு அவனுக்கு தரிசனமாகிறாரு. இந்த தரிசனமான போது அந்த வசனத்தை வாசிங்களே, 23, 24. அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, உன்னோட கூட இருந்து என் ஊழியக்காரன ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். அங்கே அவன் ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு அங்கே தன் கூடாரத்தை போட்டான். அவ்விடத்திலே ஈசாக்கின் வேலைக்காரர் ஒரு துறவை பேர் வச்சாரா?
துறவை வெட்டினார், என்ன வைக்கல? பேர் வைக்கல. இவரை குறித்து எழுதப்பட்ட உயில் என்ன தெரியுங்களா? உன் சந்ததியின் மூலமாய் பூமியில் உள்ள வம்சமெல்லாம். ஓ, நான் தான் ஊருக்கு தண்ணி காட்டணும், நான் தான் துறவு தோண்டணும், நான் துறவு தோன்ற துறவெடுத்து என்ன பண்ணணும்? ஊருக்கே தண்ணி காட்டணுங்க. வந்த மிஷினரிஸ் எல்லாம் அதைத்தான் பண்ணாங்க. ஆஸ்பத்திரி கட்டினாங்க. இந்த ஆஸ்பத்திரியில ஊரே சுகமாவதற்கு வியாதியஸ்தரெல்லாம் கூப்பிட்டு இலவசமா மருந்து கொடுத்தாங்க. கல்வி கூடங்களை உருவாக்குனாங்க. ஊரையே கூப்பிட்டு இலவசமா கல்வியை கொடுத்தாங்க. ஊருக்கு கர்த்தர் தண்ணி காட்டுறதுக்கு உங்களை என்னையும் ரட்சித்து இருக்கிற போது ஊரவே நான் குடிக்கணும்னு நினைக்கிறது தப்பா சரியா? ஹலோ, இந்த கேரார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பயணிகள் தங்கும் இடம். என்ன இடம்? பயணிகள், அதாவது கெஸ்ட் ஹவுஸ், ரெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. பயணியர் வருவாங்க, நேராக வருவாங்க. ஏதாவது ஒரு வேலை நிமித்தமாக சிவகாசிக்கு போகிறாங்க, பட்டாசு வாங்குறாங்கன்னா நேராக போக வேண்டியது, ஒரு இடத்துல லாட்ஜ் எடுக்க வேண்டியது, தங்க வேண்டியது, வாங்கினதுக்கப்புறம் லோடு ஏற்ற வேண்டியது, போயிட வேண்டியது. ஆனால் பெயர் சபா எனப்பட்டது என்னன்னா கண்காணிக்கிற ஸ்தலமாமா. என்ன ஸ்தலம்? கண்காணிக்கிற ஸ்தலத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இவருக்குள்ள எல்லாம் மாறினதுனால புதிய ஏற்பாடுல கலாத்தியர் நிருபத்தில் பவுல் எழுதும்போது எழுதுறாரு, நம்முடைய பிதாவாகிய ஈசாக்கா கொஞ்சம் பாருங்க. ஹலோ, அவரை கண்காணிக்க வேண்டிய இடத்துல கர்த்தர் கொண்டு வந்துட்டார். அல்லேலூயா. நீங்க எப்படி கெஸ்ட் ஹவுஸாக வாழணுமா, இல்லை யாராவது உங்களை பார்க்கணும்னு வாழணும்னு விரும்புறீங்களா? புரியல உங்களுக்கு. என்ன கருவறையில் உருவானங்க, ஏதோ பிறந்தங்க, ஏதோ படிச்சங்க, ஏதோ வேலைக்கு போனாங்க. உலகத்தான் சொல்கிற மாதிரி வெந்த சோத்தை தின்னு, உங்களுக்கு பழமொழியே தெரியாது, ரொம்ப சிட்டியில் இருக்கிறீங்க. வெந்த சோத்தை தின்னு இங்கே தான் நல்லா வருது, விதி வந்து செத்தானாமா. அப்படியா? இல்லைங்க, வாழ்ந்தான் ஒருத்தன் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டாங்க. இந்த ஊர் இன்னைக்கு வெளிச்சமாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த தேவ மனிதன் வந்ததுனால தான். இந்த சபை இந்த இடத்துக்கு எழும்பினதுக்கு காரணம் இந்த இடத்துக்கு பாஸ்டர் வந்ததுனால தான். அவர் போய் கிட்டத்தட்ட 24 வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கும் அவர் ஏற்படுத்தி வைத்த இந்த இடத்துல அவரை வழி நடத்தின ஆண்டவரை துதிக்க வச்சிருக்கிறார் பாருங்க. இந்த இடத்துக்கு நீங்களும் நானும் வரணும். இது இவங்க அப்பாவும் அதே இடத்துக்கு தான் வந்தார். 21வது அதிகாரத்தினுடைய கடைசி 2 வசனங்களை வாசிச்சு பாருங்க. இதே ப்ராப்ளம் அவங்க அப்பாவுக்கும் வந்தது. அவங்க அப்பாவும் மனைவிய சகோதரின்னு சொன்னாரு. ஆனா பெயர் சபாவில் வந்து சதா காலமும் இருக்கிற கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டார். இப்ப மன மகிழ்ச்சிங்கிறது என்னன்னா கிறிஸ்து இயேசுவுக்குள் இருக்கிறது தான் பாருங்க.